ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டு சமையல் அறையில் தினமும் இருக்கும், ஆனால் அதோட வேல்யூவை நம்ம எல்லாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற ஒரு அமேசிங் பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பூண்டு. பூண்டு அப்படின்னா நம்ம அழகான சவுத் இந்தியன் குசின்ல டேஸ்ட்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்போட டாக்டரும் கூட. இப்படிதான் நம்ம இதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த சின்ன பூண்டு நம்ம உடம்பை எப்படி காப்பாத்துது, எவ்வளவு யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை அதிகமா சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா, இதெல்லாத்த பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூண்டு உற்பத்தி செய்யற நாடுகள்ல சீனாவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. பூண்டு இயற்கையாவே சூட்டை கலப்பும் அப்படின்றதால கோடை காலத்துல இதை குறைவா உட்கொள்ள வேண்டுங்க. குளிர்காலத்துல அதிகமா எடுத்துக்கொள்ளலாம். இந்த பூண்டை தினமும் எடுத்துக்கொள்றதால நம்மளோட உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. ஆரோக்கியமான உடல் நலத்துக்கு உணவை சரியான நேரத்துல கொள்ள வேண்டும். அவர் எடுத்துக்கொள்ளும் உணவு சேர்க்கப்படுற பொருட்கள் சுவைக்காக மட்டும் இல்லாம நம் உடலுக்கும் வலு சேர்க்கும் வகையில இருக்கணுங்க. சில நேரங்கள்ல உணவு சுவைக்காக சேர்க்கிற பொருட்கள்ல கூட மருத்துவ பயன்கள் நிறையவே இருக்கும். அந்த மாதிரி மருத்துவ பயன்கள் தெரிஞ்சு கொள்ளாமலேயே அதை ஒதுக்கி விட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில சமைக்கும் போது உணவுல மனதிற்காக சுவைக்காக மட்டும் சேர்க்கப்படுற பொருளான பூண்டோட நன்மைகள் என்னென்னு இன்னைக்கு நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய இந்த பூண்டு உங்களோட நாளை தொடங்குறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். உறுதி இல்லாத ஒடிசலான பெரும்பாலும் பச்சை நிறம் கொண்ட தண்டுகளோட கூடிய பூண்டு பழங்காலத்துல இருந்தே சமையல்ல பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பூண்டு உலகத்துல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பயன்படுத்தப்பட்ட ஒரு பவர்ஃபுல் மெடிக்கல் ஃபுட்னு சொல்லலாம். காலையில வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிட்டீங்கன்னா இம்யூன் சிஸ்டம் எழுந்திருச்ச எச்சரிக்கையா இருக்கும்னு நம்பியிருக்காங்க. எகிப்துல வேலை பார்த்த ஸ்லேவுக்கு எல்லாத்துக்குமே பிரமிட் கட்டுறப்போ ஸ்ட்ரென்த்துக்காக பூண்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதனாலதான் இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸும் கார்லிக்கை நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லுது. இந்த பூண்டுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? பூண்டுல வைட்டமின் B6, vitamin C, துத்தநாகம், நார்ச்சத்துக்கள், கால்சியம், மெக்னீசியம், செலினியம், மாங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. அதே போல பூண்டுல அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் போன்றவையும் காணப்படுது. மருத்துவ குணங்களால இது பெரும்பாலான நாடுகள்ல அனைத்து உணவு வகையிலும் சேர்க்கப்பட்டு வருது. இந்த பூண்டுல இருக்கிற சத்துக்கள் உங்க வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது. இது உங்க ஆற்றல் அளவை அதிகரிச்சு கூடுதல் கலோரிகளை எரிக்கவும் உதவியா இருக்கு. இதனால எடை இழப்பு அப்படின்றது சாத்தியமாகுது. உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவங்க தினமும் இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி பசும்பால்ல பூண்டை கொதிக்க வச்சு குடிச்சு வந்தா ரத்த அழுத்தம் குறையும். காலையில வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிடுறது உடல்ல உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தும்.
ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமா பூண்டு ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த சர்க்கரை ஆகியவற்றை கட்டுக்குள் வைக்க உதவியா இருக்கும். பூண்டுல அலிசின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இது உங்க உடல்ல கணையத்தின் செயல்பாட்டை தூண்டி விடுவதோட மட்டும் இல்லாம உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்யுது. இதனால நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் குறையுது. பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வரோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுன்னு அர்த்தம். இதுல இருக்கிற துத்தநாகம் மற்றும் வைட்டமின் சி தொற்று நோய்களை எதிர்த்து போராடுது. பூண்டுல உள்ள அஜோன் அப்படின்ற ரசாயனம் படர்தாமரை மற்றும் பதப்பட்ட போன்றவற்றை சரி பண்ணுது. இதுல இருக்கிற பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பற்கள்ல ஏற்படுற வலியை சரி செய்யுது. அதே சமயம் பூண்டின் சாறு ஈறுகளின் எரிச்சலை உண்டாக்கும். பூண்டுல அடங்கி இருக்கிற மெக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சத்துக்கள் டெஸ்டோஸ்டரான் அளவை அதிகரிச்சு ஆண்களின் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பூண்டை பச்சையா சாப்பிட்றதால சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புல இருந்து விடுதலை பெறலாம். செரிமானம், மாதவிடாய் கோளாறுகள், எலும்பு உறுதியற்ற தன்மை, மனச்சோர்வு போன்றவற்றை இந்த பூண்டு சரி பண்ணுது. தினமும் பூண்டு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் வயிற்றுல காலை மாலை 3 அல்லது 4 பூண்டு பற்கள் பால்ல போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் நலத்துக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். பூண்டை பச்சையா அப்படியே சாப்பிட்டா நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்குது. அதே சமயம் பூண்டுல உள்ள அதிகப்படியான ஒருவித வாசனை சிலருக்கு பிடிக்காது. அவங்க பூண்டை வறுத்தோ அப்படி இல்லைன்னா வேக வச்சோ சாப்பிடலாம். நிறைய சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா பூண்டுல அல்லிசின் கலவை அதிகமா இருக்குங்க. இதனை அதிகமா எடுத்துக்கொள்ளும் போது நச்சுக்களின் அளவு அதிகரிச்சு கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்துது. பூண்டுல உள்ள ரசாயனங்கள் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அதிகமா பூண்டு சாப்பிட்றதால அரிப்பு, தோல் தடிப்பு போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படலாம். பச்சையா பூண்டை எடுத்துக்கொள்றது தலைவலியை கூட உண்டாக்கும். அதே போல மருந்து எடுத்துக்கொள்றவங்க மருத்துவரோட ஆலோசனை இல்லாம இந்த பூண்டை எடுத்துக்கொள்றது தப்புங்க. ஸோ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எரிச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல் போன்ற வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகள் பூண்டு ஏற்படுத்தினா உடனே அதை சாப்பிட்றதை நிறுத்துறது நல்லதுங்க. கர்ப்பிணிகள் பூண்டு அதிகமா சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா பூண்டுல இருக்கிற ஆஜோன் அப்படின்ற சல்ஃபர் பிளேட்லெட் எதிர்ப்பு முகவரா செயல்படுது. இது ரத்த முறைதலுக்கான பண்புகளை கொண்டிருந்தாலும் அதிகமா எடுத்துக்கொள்ளும் போது ரத்த முறைதலை தடுத்து ரத்த போக்கை ஏற்படுத்துது. மது அருந்துறவங்க இது அதிகமா எடுத்துக்கலாங்க. இது மருத்துவ சிகிச்சைகளின் போது ஆபத்தை ஏற்படுத்தலாம். குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் இந்த பூண்டை அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க. பொடுகை நீக்கி முடி வளர்ச்சியை தூண்டும். பூண்டுல உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உச்சந்தலையில சேதத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை அழிக்க உதவுது. அதே போல இதுல இருக்கிற வைட்டமின் சி முடி வளர்ச்சியை தூண்டும், கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. மேலும் மயிர்கால்களை சுத்தப்படுத்தி வலுப்படுத்தவும் முடி உதிர்வை தடுக்கவும் பூண்டு உதவியா இருக்கு. பூண்டுல இருக்கிற செலினியம் மயிர்கால்களின் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதோட பொடுகு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குது. பூண்டை தேன், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றோட சேர்த்து தலைமுடிக்கு பயன்படுத்தலாம். அன்றாட உணவுல எப்படி சேர்க்கலாம் தெரியுமா? இந்த பூண்டை சமைக்காம பச்சையா சாப்பிட்றது நல்லது. ஆனா அதுல இருக்கிற வாசனை காரணமா அப்படி சாப்பிட பிடிக்காதவங்க பேஸ்ட், பொடி, வேக வச்சு வறுத்து சாப்பிடலாம். எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் உடலுக்கு ஆரோக்கியமான நன்மையே கிடைக்குது. குறிப்பா கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க பால்ல இந்த பூண்டை சேர்த்து வேக வச்சு குடிச்சு வர்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த பூண்டை வெட்டும் போதோ அப்படி இல்லைன்னா நசுக்கும் போதோ அல்லிசின் அப்படின்ற ஒரு என்சைம் வேலை செய்யுது. அந்த அல்லின் அலிசினாக மாற்றும் போது அதோட ஃபுல் மெடிக்கல் பவரும் கிடைக்குங்க. அதனாலதான் நசுக்கி 10 நிமிஷம் விட்டதுக்கு அப்புறம் இந்த பூண்டை சாப்பிட சொல்லுவாங்க. இதோட ஆரோக்கிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பேட் கொலஸ்ட்ராலை குறைக்குது. அர்டரிஸை கிளாக் ஆகுறதை தவிர்க்குது. ஹை பிபியை நேச்சுரலா ட்ராப் பண்ணும். ரத்த ஓட்டம் சரியா நடைபெற உதவுது. ஒரு நாளைக்கு 2 ரா கார்லிக் நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. காலை பூண்டு வெந்நீர் காம்போ செம்மையா இருக்கும். பூண்டு உடல் எடையை குறைக்கும். குளிர் மற்றும் சளி இருமலை தீர்க்குது. நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்கா வேலை செய்யுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அல்லிசின் பேத்தோஜெனிக் பாக்டீரியா வைரஸை அழிக்கும். ரெகுலர் கார்லிக் ஈட்டிங் வந்து ஃபீவர் சான்சஸை குறைக்கும். மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் இது எல்லாத்தையுமே இது குறைக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியா வேலை செய்யுது. ஜாயிண்ட் ஸ்வெல்லிங்கை குறைக்குது. ஆர்த்ரைட்டிஸ்க்கு நல்ல பெயின் ரிலீஃபை கொடுக்கும். புற்றுநோயை தடுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுது. ஸ்டொமக், கோலன் கேன்சர் போன்றவற்றை ரெடியூஸ் பண்ணுது. ரா கார்லிக் மோர் எஃபெக்டிவா இருக்குங்க. தோல் பிரச்சனையை போக்குது. ஆக்னே கிளியர் பண்ணுது. ஸ்கின் இன்ஃபெக்ஷனை கில் பண்ணுது. கொலாஜனை ப்ரொடெக்ட் பண்ணுது. முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது. ஃபங்கல் டேண்ட்ரஃபை குறைக்குது. கார்லிக் ஆயில் மசாஜ் பண்ணோம்னா ஹெல்த்தி ஹேர் வளர ஸ்டார்ட் பண்ணும். செரிமானம் மற்றும் வயிறு ஆரோக்கியத்துல முக்கியமா பங்கு வகிக்குதுங்க. டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. ப்ளோட்டிங்கை குறைக்குது. கட் பாக்டீரியாவை பேலன்ஸ் பண்ணுது. கல்லீரலை சுத்தம் பண்ணுது. ஆண்கள் மற்றும் பெண்களோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு இது உதவியா இருக்குங்க. ஆண்கள்கிட்ட பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரான் லெவலை பூஸ்ட் பண்ணுது. பிளட் ஃப்ளோவை அதிகப்படுத்துது. செக்ஷுவல் வைட்டல்ஸை இம்ப்ரூவ் பண்ணுது. விமனுக்கு ஹார்மோனல் பேலன்ஸை பண்ணுதுங்க. இந்த பூண்டு எப்படி சாப்பிட்டா மேக்சிமம் பெனிஃபிட் கிடைக்கும் தெரியுமா? ராவா சாப்பிட்றது பெட்டர். நல்லா நசுக்கி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதன் பிறகு சாப்பிடலாம். காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றது சிறந்தது. சாப்பிட்ட பிறகு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிச்சிங்கன்னா அட்டகாசமா இருக்கும். நெய்யில வறுத்த கார்லிக், இது அசிடிட்டி இல்லாம இருந்தா டைஜஸ்ட் ஆகும். தேன் கூட பூண்டு இம்யூனிட்டி பூஸ்டரா வேலை பார்க்கும். என்னதான் இந்த பூண்டுல எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்குதாங்க செய்யுது. அதிகமா சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் அசிடிட்டி வரலாம். ரா கார்லிக் ஸ்டொமக் பர்ன் செய்யும். பிபி டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கவங்க டாக்டர் அட்வைஸ் கேட்டது பிறகு சாப்பிடலாம். ப்ளீடிங் டிசார்டர் இருக்கவங்க, அல்சர் இருக்கிறவங்க இது தவிர்க்கிறது நல்லது. ப்ரெக்னன்சி டைம்ல அதிகமாக ரா கார்லிக் அவாய்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் பூண்டு சாப்பிடக்கூடாது? Ulcer patient, sugar அதிகமாக இருக்கிறவங்க சர்ஜரிக்கு முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னே சாப்பிடக்கூடாது. எக்ஸசிவ் ப்ளீடிங் டிசார்டர் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. ஹை பிபி டேப்லெட் எடுத்துக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பூண்டு என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு தருது, உடம்புக்கு என்னென்ன தருது, எப்படி சாப்பிடணும், யாருக்கு சாப்பிடக்கூடாது, இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பூண்டை எப்படிலாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.